வணக்கம். நெருப்பு தமிழ். இபிஎஸ் போகிற இடமெல்லாம் ஒரே கூட்டம், எல்லாம் வர்றாங்க. எல்லாத்துக்கும் பட்டுவாடா பண்ணிகிட்டு இருக்கிறானுங்க. 300 500ன்னு போகிற இடத்துக்கு போனால் காசை கொடுத்து கூட்டத்தை கூட்டுறாங்க. சரிங்க, இபிஎஸ் எப்படிங்க ஜெயிக்க முடியும்? பாரதிய ஜனதா கட்சி கூட ஒரு கூட்டணி, அதுவே அரோகரா தான். அவன் பாரதிய ஜனதா கட்சிக்காரன் ஏற்கனவே ஒரு 10 லட்சம் பேருக்கு மேலே ஓட்டை கொண்டாந்து அடித்து தூக்குறான். என்னங்கடா, எதுக்குற என்ன ஒரு அடிப்படை உரிமையிலடா ஓட்டு கொடுக்குறீங்கன்னா அது என்ன கணக்குன்னு எனக்கு புரியலை. இந்த ஓட்டு உரிமை கொடுக்குறது அது என்ன கணக்குன்னு தெரியலை. ஊரில் தான் வித்தியாச வித்தியாசமாக பண்ணுறானுங்க. அது மாதிரி ஒரு அயோக்கியத்தனமான சட்டம் எதுவுமே இல்லை. அப்படி ஒரு அயோக்கியத்தனமான சட்டம். அதற்கப்புறம் இங்கே ஓபிஎஸ் இப்போ இபிஎஸ் வந்து எல்லாரையும் தட்டி விட்டுவிட்டு தான் மட்டும் இருப்பேன் அப்படின்னு இருக்கக்கூடியது. இங்கே வந்து தான் மட்டும் அப்படின்னு அரசியலில் ஒரு காலமும் வெல்ல முடியாது. இபிஎஸ்சினுடைய அழிவு உறுதி. இந்த தேர்தலோடு இபிஎஸ் ஒட்டுமொத்தமாக தான் வேட்டியை கழட்டி தலையில் போட்டுக்கிட்டு உட்கார்ற நிலைமை வரலை அப்படின்னா என்கிட்ட கூப்பிட்டு கேளுங்க. இங்கே இபிஎஸ் வெற்றி பெறுவதுங்கிறது சாதாரணமான ஒரு விடயம் அல்ல, நடக்காது, நடப்பதற்கான வாய்ப்புகளும் இல்லை.